வாங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை அலச போறோம். உங்ககிட்ட இருக்கிற சாதாரண எண்ணங்களை வச்சு நிஜமான செல்வத்தை உருவாக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நெப்போலியன் ஹில்லோட உலக புகழ்பெற்ற Think and Grow Rich புத்தகம் சொல்ற அந்த ரகசியத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த ஒரு வரியில தான் மொத்த புத்தகத்தோட சாராம்சமே அடங்கியிருக்கு. அதாவது இன்னைக்கு நாம பார்க்கிற பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாமே ஒரு காலத்துல ஒருத்தரோட மனசுல உருவான ஒரு சின்ன எண்ணம் தான். இது ஏதோ தத்துவம் மாதிரி தெரிஞ்சாலும் இது ஒரு நிரூபிக்கப்பட்ட செயல்முறை. அது என்னன்னு தான் பார்க்க போறோம். இது ஏதோ கற்பனையில எழுதின புத்தகம் இல்ல. அப்போ உலகத்திலே பெரிய பணக்காரரா இருந்த ஆண்ட்ரூ கார்னகி NapoleonHill கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாரு. அதாவது 500க்கும் மேற்பட்ட மில்லியனர்கள் கிட்ட பேசி அவங்களோட வெற்றி ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்னு சொன்னார். இதுக்காக ஹில் செலவழிச்சது கிட்டத்தட்ட 20 வருஷம். அந்த உழைப்பு தான் இந்த தத்துவம். சரி, நம்மளோட பயணத்துல இந்த 5 முக்கியமான தூண்களை பத்தி தான் ஒன்னொன்னா பார்க்க போறோம். இது வெற்றிக்கான ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இந்த புத்தகத்தோட மைய தத்துவம் ரொம்ப சிம்பிள். எண்ணங்கள்ங்கிறது வெறும் கற்பனை கிடையாது, அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. சரியான வழியில அதை பயன்படுத்தினா எந்த ஒரு எண்ணத்தையும் நிஜமான செல்வமா மாத்த முடியும். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த ரகசியம் என்னன்னு புத்தகத்துல நேரடியா எங்கேயுமே சொல்லப்படல. ஏன்னா அது ஒரு மேஜிக் ஃபார்முலா கிடையாது, அது ஒரு மனநிலை. ஒரு குறிக்கோளை அடையணும்னு உறுதியா முடிவெடுக்கிற மனநிலை தான் அது. இத எட்வின் சி பான்ஸ் என்பவரோட கதை மூலமா நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப நம்ம முதல் தூணுக்கு வர்றோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சும்மா நான் பணக்காரனாகணும்னு சொல்ற மாதிரி ஒரு சாதாரண ஆசை இல்ல. இது உங்க மனசுக்குள்ள தீ மாதிரி பற்றி எரியற ஒரு வெறியா இருக்கணும். இந்த எட்வின் சி ஃபான்ஸோட கதையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கையில காசு இல்ல, பெரிய ஆளுங்களோட பழக்கம் இல்ல, ஆனா மனசுல ஒரே ஒரு ஆசை, தாமஸ் எடிசனோட பார்ட்னர் ஆகணும்னு. அந்த ஒரே ஒரு எரியும் ஆசை தான் எல்லா தடைகளையும் உடைச்சு கடைசியில அவரை எடிசனோட பிசினஸ் பார்ட்னராவே மாத்துச்சு. இங்கதான் இந்த தத்துவம் ரொம்ப பிராக்டிகலா மாறுது. அந்த எரியும் ஆசையை நிஜமாக்க ஹில் இந்த 6 படிகளை சொல்றாரு. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு துல்லியமா எழுதுங்க. அதுக்கு பதிலா நீங்க என்ன உழைப்ப கொடுக்க போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. ஒரு டெட்லைன் வைங்க. இது வெறும் கனவு காண்றது இல்ல, கனவை நிஜமாக்க போடுற ஒரு தெளிவான பிளான். ஓகே, உங்களுக்குள்ள ஒரு எரியும் ஆசை இருக்கு. ஆனா இது நம்மால முடியுமான்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட எல்லாம் வீணாயிடும். இங்கதான் நம்மளோட இரண்டாவது தூண் வருது. அதுதான் அசைக்க முடியாத நம்பிக்கை. இங்க நம்பிக்கைங்கிறது மதம் சம்பந்தப்பட்டதில்ல, இது ஒரு மனநிலை. உங்க எண்ணம் கண்டிப்பா நிஜமாகும் நீங்க முழுசா நம்புற ஒரு மனநிலை. ஹில் இத மனசோட ஹெட் கெமிஸ்ட்னு சொல்றாரு. ஏன்னா இந்த நம்பிக்கை தான் உங்க எண்ணத்துக்கு சக்தியை கொடுக்குது. நம்பிக்கையோட சக்தியை பாருங்க. சார்லஸ் ஷ்வாப் கிட்ட வெறும் ஒரு ஐடியா தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஐடியா மேல அவருக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை ஜேபி மார்கன் மாதிரி ஒரு பெரிய ஆளையே அசைச்சு பாத்துருச்சு. விளைவு, உலகத்தோட முதல் பில்லியன் டாலர் கம்பெனி உருவாச்சு. இதுதாங்க நம்பிக்கையோட பவர். சரி, இப்போ நம்ம கிட்ட ஆசையும் இருக்கு, நம்பிக்கையும் இருக்கு. அடுத்து என்ன? ஆக்ஷன்ல இறங்கணும். அதுக்கு ஒரு உறுதியான தெளிவான திட்டம் வேணும். அதுதான் நம்மளோட மூணாவது தூண்.
இந்த ரெண்டு பக்கத்தையும் பாருங்க. ஒரு பக்கம் தைரியம், தெளிவான முடிவு, சுய கட்டுப்பாடுன்னு ஜெயிக்கிறவங்களோட குணங்கள். இன்னொரு பக்கம் குறிக்கோளே இல்லாம இருக்கிறது, எல்லாத்தையும் தள்ளி போடுறதுன்னு தோக்குறவங்களோட பழக்கங்கள். வெற்றிங்கிறது தற்செயலா வர்றதில்ல, அதுக்குன்னு சில குணங்களை நாம வளர்த்துக்கணும். இப்போ நாம நாலாவது தூணுக்கு வந்திருக்கோம். அதுக்கு பேரு Mastermind. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு பெரிய வெற்றியும் ஒரு தனி மனுஷனால மட்டும் வரதில்ல. அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டு சக்தி கண்டிப்பா இருக்கும்.
மாஸ்டர் மைண்ட்னா சும்மா டீம் ஒர்க் பண்றது மட்டும் இல்ல. ரெண்டு இல்ல அதுக்கு மேல மனங்கள் ஒரே குறிக்கோளோட இணக்கமா வேலை செய்யும் போது அங்க ஒரு புது சக்தி உருவாகுது. அதத்தான் ஹில் மூன்றாவது மனம்னு சொல்றாரு. அதாவது 1 1 2 இல்ல, இங்க 1 1 11 மாதிரி.
இந்த உதாரணங்களை பாருங்க. ஆண்ட்ரூ கார்னகி, ஹென்றி ஃபோர்டுன்னு பெரிய தொழிலதிபர்கள்ல இருந்து நம்ம மகாத்மா காந்தி வரைக்கும் எல்லாரும் இந்த Mastermind சக்தியை பயன்படுத்தி தான் ஜெயிச்சிருக்காங்க. இது எல்லா துறைக்கும் பொருந்தும். கடைசியா ஐந்தாவது தூண். இதுதான் மத்த 4 தூணையும் தாங்கி பிடிக்கிற அஸ்திவாரம். அதுதான் விடாமுயற்சி. தோல்வி வரும்போது துவண்டு போகாம தொடர்ந்து முயற்சி பண்றது. இந்த ஒரு வரியில எவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கு பாருங்க. கார்பன் கலந்தாதான் இரும்பு உறுதியான எஃகா மாறுது. அதே மாதிரி விடாமுயற்சிங்கிற குணம் இருந்தாதான் நம்ம கேரக்டர் ரொம்ப வலிமையாகும், எதையும் தாங்குற சக்தி நமக்கு வரும். இந்த நம்பர் என்னன்னு யோசிக்கிறீங்களா? 36.
36 தடவை. ஃபேனி ஹர்ஸ்ட்ங்கிற எழுத்தாளரோட கதைய ஒரே ஒரு பத்திரிகை 36 முறை நிராகரிச்சிருக்கு. ஆனா அவங்க முயற்சியை கைவிடவே இல்ல. கடைசியா அவங்க ஜெயிச்சாங்க. இதுதான் விடாமுயற்சி. தற்காலிகமா வர தோல்விய நிரந்தரம்னு நினைக்காம தொடர்ந்து போராடுறது.
அப்போ இந்த 5 தூண்களையும் மறுபடியும் ஒரு தடவை பார்த்துடலாம். முதல்ல எரியும் ஆசை, அதை அடைய முடியுங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நிஜமாக்க ஒரு தெளிவான திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்த ஒரு Mastermind குழு. கடைசியா ஜெயிக்கிற வரைக்கும் ஓயாத விடாமுயற்சி. இதுதான் வெற்றிக்கான ப்ளூ பிரிண்ட். கடைசியில NapoleonHill நமக்கு சொல்ற முக்கியமான விஷயம் இதுதான். உங்க வெற்றிக்கான அந்த மாஸ்டர் கீ வேற எங்கேயுமே இல்ல, அது உங்க கையில தான் இருக்கு. அந்த சாவி தான் உங்க ஆசையும் விடாமுயற்சியும். இறுதியா ஹில்லோட இந்த கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்க தலைவிதிய நீங்க தான் தீர்மானிக்கிறீங்க. ஏன்னா உங்க எண்ணங்களை நீங்க தான் கட்டுப்படுத்துறீங்க. அப்போ அந்த சக்தியை வச்சு நீங்க எதை உருவாக்க போறீங்க? யோசிங்க.